Hi friends, welcome back to our channel TNPSC for Success. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ்நாட்டின் மண் வகைகள் பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த மண் வகைகள் வந்துட்டு மொத்தமே ஒரு 5 பிரிவு தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் காணப்படும் மண் வகைகளை அதன் தன்மைகளை கொண்டு 5 பிரிவுகளாக வகைப்படுத்தலாம் அப்படிங்கிறாங்க. அவை வண்டல் மண், கரிசல் மண், semmann, saralai mann மற்றும் உவர் மண். சரிங்களா? இந்த 5 தான் எப்படி உருவாகுது, அது எங்கெங்கெல்லாம் அதிகமாக இருக்குது, அதில் என்னென்னலாம் விளைவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டு நம்ம இதில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் பார்க்க போகிறது வந்து என்ன அப்படின்னா vandal man. vandal man ஆறுகளால் படிய வைக்கப்படும் நுண் படிவுகளால் உருவாகின்றன அப்படின்றாங்க. சரிங்களா? தமிழ்நாட்டின் ஆற்று பள்ளத்தாக்குகள் மற்றும் கடற்கரையோர பகுதிகளில் இம்மண் காணப்படுகிறது அப்படிங்கிறாங்க. அப்போ வண்டல் மண் எங்கே காணப்படுது அப்படின்னா ஆற்று பள்ளத்தாக்குலையும் கடற்கரையோர பகுதிகள்லையும் வந்துட்டு காணப்படுறதா சொல்கிறாங்க. எந்தெந்த இடத்துல அப்படின்னா தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், விழுப்புரம், கடலூர், திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் இவ்வகை மண் அதிகம் காணப்படுகிறது அப்படிங்கிறாங்க. சில உள் மாவட்டங்களில் ஆற்று பள்ளத்தாக்கு பகுதிகளில் சிறிய அளவில் இவை காணப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது எல்லாமே வந்து என்னன்னா வண்டல் மண் பற்றி கொடுத்துருக்கிறது. அடுத்தது வந்துட்டு கரிசல் மண் பற்றி பார்க்க போகிறோம். கரிசல் மண் அப்படின்னாலே வந்துட்டு பருத்தி தாங்க நம்மளுக்கு ஞாபகம் வரும். சரிங்களா? அதே தான் இதுலேயே கொடுத்துருப்பாங்க. தீப்பாறைகள் சிதைவடைவதன் மூலம் கரிசல் மண் உருவாகிறது. இது ரீகர் மண் என்றும் அழைக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. அப்போ கரிசல் மண்ணோட இன்னொரு பேர் வந்து என்ன அப்படின்னா ரீகர் மண். இம்மண்ணில் பருத்தி நன்கு வளர்வதால் பருத்தி மண் என்றும் அழைக்கப்படுகிறது. கோயம்புத்தூர், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் கரிசல் மண் பெருமளவில் காணப்படுகிறது அப்படிங்கிறாங்க. ஒன்றுமே இல்லை, இதில் பருத்தி அதிகமாக வளர்றதுனால பருத்தி மண்ணுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பேர் வந்து எதுக்கு ரீகர் மண் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. சரிங்களா? இவ்வளோதான் வந்துட்டு கரிசல் மண் பற்றி. அடுத்து பார்க்க போகிறது வந்துட்டு semmann. semmann வந்துட்டு தமிழ்நாட்டின் மொத்த பரப்பளவில் சுமார் 2/3 பங்கு semmann பரவியுள்ளது அப்படிங்கிறாங்க. இவை குறிப்பாக மாநிலத்தின் மத்திய மாவட்டங்களில் காணப்படுகின்றன அப்படிங்கிறாங்க. அதாவது எங்கெங்க அப்படின்னா சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் இந்த மாதிரி மாவட்டங்களில் ரொம்ப அதிகமாக காணப்படுறதா semmann பற்றி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது வந்துட்டு saralai mann. saralai mann வந்துட்டு ரொம்பவே ஈஸி. சரளை மண்ணானது அதில் கரைந்துள்ள சத்துக்கள் அடித்து செல்லப்படுவதால் உருவாகிறது அப்படிங்கிறாங்க. அதாவது அந்த மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே அடிச்சிட்டு வர்றதுனால இந்த சரளை மண் வந்து உருவாகுது. இவை ஒரு வளமற்ற மண்ணாகும் அப்படிங்கிறாங்க. அப்போ வளமற்ற மண் அப்படின்னா என்னன்னா சரளை மண். சரிங்களா? இது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்களில் சில பகுதிகளிலும் நீலகிரி மலையின் சில பகுதிகளிலும் இம்மண் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ் இது வரைக்கும்? அடுத்து இதுதான் வந்துட்டு கடைசி மண் வகையில் அஞ்சாவது மண் வந்து என்னென்னா உவர் மண். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டின் சோழ மண்டல கடற்கரை பகுதிகளில் மட்டுமே இம்மண் காணப்படுகிறது அப்படிங்கிறாங்க. அதாவது சோழ மண்டல கடற்கரை பகுதினா என்னென்னா சென்னை, திருவள்ளூர், காரைக்கால், நாகப்பட்டினம், கடலூர் இது எல்லாமே வந்துட்டு இந்த தரங்கம்பாடி இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த ஏரியா எல்லாமே சோழமண்டல கடற்கரை பகுதி. இங்கே மட்டும்தான் இந்த உவர்மண் வந்துட்டு காணப்படுறதா சொல்கிறாங்க. வேதாரண்ய பகுதிகளில் குறிப்பிடத்தக்க அளவில் உவர்மண் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டிசம்பர் 26, 2004 ஏற்பட்ட சுனாமி அலைகள் அதிக அளவு மணல் படிவுகளை தமிழக கடற்கரை பகுதிகளில் படிய வைத்துள்ளன அப்படிங்கிறாங்க. அந்த 2004 சுனாமி வந்துச்சு இல்லைங்களா, அப்போ ஏற்பட்ட அந்த அலைகள்னால தான் நிறையா மண் படிவுகளை வந்துட்டு கடற்கரை பகுதிகளில் படிய வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. இதனால் கடற்கரையில் சில பகுதிகளில் பயிரிட உகந்ததாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்துட்டு 5 மண் வகைகள் பற்றியுமே ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு ஒரு முக்கியமான டாப்பிக்கும் கூட. ஏன்னா வேளாண்மை அப்படின்னாலே வந்துட்டு மண் வகைகள் இல்லாமல் இருக்காது. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இது மனப்பாடம் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். உங்களுக்கு ஏதாவது இதில் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங்.